அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது விஜய் அவர்கள் இந்த மாநில வாரியாக, மாவட்டங்கள் வாரியாக, தொகுதி வாரியாக பத்தாம் வகுப்பு மற்றும் ப பன்னிரெண்டாம் வகுப்பு அதிக மதிப்பெண்கள் பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும், பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழாவில் நீட்டு பற்றி பேசியிருப்பது தற்பொழுது மீண்டும் நீட்டை பொறுத்து பேசுபொருளாக இருக்கிறது. முதல்ல நீட்டுங்கிறது வந்து யாருக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத அடிப்படையில் இந்த அரசியல் கட்சிகள் மறைக்கின்றன அப்படிங்கிறது தான் நம்முடைய தாழ்மையான கருத்து. அந்த நீட்டுக்கு ஆதரவாக உள்ள பிஜேபியும் அதுக்கு தெளிவான விளக்கங்களை மக்களுக்கு கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. என்னென்னா, இதில் என்ன பதிவு பண்ண விரும்புகிறோம் அப்படின்னா, நீட் இல்லாமல் இதற்கு முன்பாக இருந்த மதிப்பெண் ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ ப பரீட்சையில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் தெரிவுகள் நடக்கும் பொழுதும் இவங்க யாரும் தமிழ் மீடியத்தில் படித்தவங்களோ அல்லது வந்து அரச பள்ளியில் படித்தவங்களோ அதிகமாக எடுத்து மார்க் எடுத்து போய் சே நீட்டுக்கா போய் சேரவே இல்லை. அதை ஐ மீன் இந்த டாக்டர் படிப்புக்கு சேரவில்லை. இந்த இப்போ என்ன வந்து நீட்டில் கோச்சிங் சென்டர் பண்ணுறாங்களோ அதே இதை இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, ப்ரைவேட்டில் உள்ள ஸ்கூலுகள் இப் தற்பொழுது அமைச்சர்கள் மீண்டும் வந்து ஒரு இது வந்து ஒரு ஒரு கல்வி வியாபாரம் தான். எப்படி மெடிக்கல் காலேஜெல்லாம் வந்து ஒரு அமைச்சர்கள் கையிலேயோ ஆளுங்கட்சி கையிலேயோ பெரிய பெரிய அதிகாரி சாரி அரசு அரசியல்வாதிகள் கையில் இருக்கிற மாதிரியே இந்த பள்ளிக்கூடமும் அரசியல்வாதிகள் கையில் இருக்குது. அந்த matriculation school, higher secondary school, இந்த மாதிரி ஸ்கூலில் ப்ரைவேட்டில் படிக்கிறவங்க தான் அதிக மதிப்பெண்கள் எடுத்து மதிப்பெண்கள் அடிப்படையில் இப்போ மருத்துவக் கல்லூரிக்கு தேர்வாகிறாங்க. இப்போ அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மதிப்பெண்கள் அடிப்படை இல்லாமல் இந்திய நாட்டுக்கும் பொதுவாக எல்லாரும் ஒரு தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் மூலியமாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எல்லா ஸ்கூல்லேருந்தும் படித்தவங்க நிறையா பேர் போகிறாங்க. மெட்ரிகுலேஷன் படித்தவங்களையும் போகிறாங்க, சிபிஎஸ்சியில் படித்தவங்களும் போகிறாங்க. ஏன் தமிழில் படித்தவங்க தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் உள்ளவங்க கூட இப்போ நிறைய பேர் நீட்டில் வந்து பரீட்சை எழுதி போகிறாங்க. அதுக்கு நீட்டு நுழைவுத் தேர்வுக்கு தனியாக கோச்சிங் வைக்கிறாங்க அப்படிங்கிறது வேறு விஷயம். அதுக்கு வந்து இவங்க வந்து நிச்சயமாக அதை ஒரு வரைமுறைப்படுத்தணும். ஆனால் இந்த என்னமோ நீட்டுனால தான் வந்து இந்த இப்போ தமிழில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ளவங்க யாருமே போகலை, ஏழையான மாணவர்கள் யாருமே போகலை, ப பைசா உள்ளவங்க தான் போகிறாங்க அப்படின்னு இல்லைங்க. தனியார் பள்ளிகளில் படித்த, அதுவும் காசு கட்டக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள் படிக்கின்ற பள்ளிகளிலிருந்து போகிறவங்க தான் அந்த டாக்டருக்கு போகிறாங்க போனாங்க மிந்தி, அதாவது இந்த neet தேர்வுக்கு முன்னாடிக்க. இப்போ இந்த டாக்டர்கள் மகன்களோ அல்லது பெரிய அரசியல்வாதி மகன்களோ யாருமே இப்போது நீட்டில் வந்து பாஸ் பண்ண முடியல. ஏன்னா அவங்களால அவங்க படிச்சுட்டு போகும்போது அவங்களால பாஸ் பண்ண முடியல. ஸோ இப்போ நீட்டு வந்து அடித்தள மக்களுக்கு நிச்சயமாக பயன்படுகிறது. ஆனால் அரசியல்வாதிகளுக்கு பள்ளிகளும் சரி, அரசியல் நடத்த அரசியல்வாதிகள் நடத்தும் பள்ளிகளிலும் சரி, அரசியல்வாதிகள் நடத்தும் மருத்துவக் கல்லூரியிலும் இருந்தும் அவர்களால் வருமானம் வரல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த நீட்டை வந்து எதிர்க்கிறாங்க. அதுவும் புரியாமல் இங்கே உள்ள அரசியல்வாதிகள் முதற்கொண்டு தற்பொழுது அரசியலுக்கு வந்துள்ள கத்துக்குட்டியான விஜய் வரைக்கும் அப்படி தான் பண்ணுறாங்க. அதில் உள்ள உண்மையின் தன்மையை யாரும் புரிஞ்ச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே நமது கருத்தாக பதிவு பண்ணுறோம். இதுதான் எல்லாருடைய கருத்தாகவும் நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.